எங்க ஹஸ்பண்ட் எடுத்து வர்றீங்களா? காணே இல்லையா?
என்ன தெரிகிறது?
ஹஸ்பண்ட் என்ன செல்லமா கூப்பிடுற நீங்க?
செல்லம்.
வெறும் பேப்பரை வச்சு அனுப்பிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டீங்க பாத்தீங்களா?
என்னையே பிறந்தவள் யாரவளோ, உயிரிலே நுழைந்தவள் யாரவளோ, வழியை மறித்தாள் மலரை கொடுத்தாள், மொழியை பறித்தாள் மௌனம் கொடுத்தாள். மேகமே மேகமே அருகினில் வா, தாகத்தில்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம். என்ன பேர் உங்களுக்கு?
விவானுஜா.
விபானுஜா. சரி, டிஃப்ரெண்டான நேமா இருக்கு. யாரு வச்சாங்க?
அப்பா.
அப்பா. அப்பா வச்ச செலெக்ஷன்ல வச்ச பேர் வந்து அழகா இருக்கு. சரி, விவானுஜாக்கு இன்றைக்கு கீ பர்த்டே அப்படின்னு சொல்லி உங்களுக்காக யாரோ ஒரு ஆக்கள் அன்பா கேக் அதோட சேர்த்து கொஞ்சம் கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்க. Wish you many more happy returns of the day.
Thank you.
சரி, உங்களுக்காக ஒரு அழகான கேக், ஹார்ட் ஷேப் கேக் வந்து அனுப்பி விட்டுருக்காங்க. ஆல்ரெடி உங்களோட கீ பர்த்டே கேக் ரொம்ப அழகா இருக்குது. அதோட சேர்த்து இந்த கேக்கையும் அனுப்பி இருக்காங்க உங்களுக்காக இந்த நாள்ல கட் பண்ணட்டுமாமா அப்படின்னு சொல்லி. சரி, எப்படி போகுது அப்ப கீ பர்த்டே எல்லாம்?
சந்தோஷமா போ.
சந்தோஷமா போகுது. சரி, இன்னைக்கு பாக்குறதுக்கு நீங்க செம்ம கியூட் அழகா இருக்கிறீங்க.
Thank you.
சரி, ஓகே. நாங்க நிறைய ஃபங்க்ஷனுக்கு, கீ பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் போயிருக்கிறோம். ஆனா எல்லாரும் ஃப்ராக் அப்படின்னு தான் சூஸ் பண்ணுவாங்க. நீங்க சாரி உடுத்து அழகா கல்ச்சர் படி உங்களோட பர்த்டே செலிப்ரேஷனை செய்யறீங்க, அழகா இருக்கிறீங்க.
Thank you.
சரி, யார் அப்படி இப்படி ஒரு இதுல செய்வோம்னு சொல்லி யாரு செலக்ட் பண்ணாங்க?
அம்மா.
அம்மா. அப்ப பேர் வந்து அப்பா, இந்த செலெக்ஷன் எல்லாம் அம்மா. சரி, ஓகே. ஆஹ் உங்களை இந்த பர்த்டேல சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் ஒரு அழகான நினைவை ஏற்படுத்தி தரதுக்காகவும் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பி இருக்காங்க. யாரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
Husband. Husband.
Husband எங்க இருக்காங்க அவங்க? இங்கதானே இருக்காங்க. என்ன பேர் அவங்களுக்கு?
அயந்தன்.
அஜந்தன். அனுப்பியிருப்பாங்களா? ஆனா அவங்க அனுப்பலையே இத.
அவர் தான் அனுப்பியிருப்பேன்.
ஆ
அவர் தான் அனுப்பியிருப்பேன்.
சரி சரி, அவர்தான் என்று சொல்றதுக்கான என்ன ரீசன்? ஏன் அவர் அனுப்பியிருப்பாரு இவ்வளவு கான்பிடென்டா சொல்றீங்க?
அதிக சான்ஸ் இருக்கு, அதிக சான்ஸ் இருக்கு செய்யறதுக்கு.
ஆ சரி, அனுப்புறதுக்கு சான்ஸ் இருக்குது, ஆனா அவர் தான் அனுப்பலையே.
அவர் தான் அனுப்பி.
சரி, அவர் இந்த சான்ஸ மிஸ் பண்ணிட்டாரு. உங்களுக்காக என்னென்ன கிஃப்ட் வந்திருக்குன்னு சொல்லி பாப்போமே. சரி, உங்களுக்காக ஒரு ஃப்ரூட் பாஸ்கெட் அனுப்பி விட்டுருக்காங்க.
Thank you.
உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறைய விருப்பமாம் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. எல்லாருமே இந்த கீ பர்த்டே ஒரு அழகான செலிப்ரேஷனா எல்லாருமே கொண்டாடுறாங்க தானே? எதுக்காக இந்த கீ பர்த்டே மட்டும் ஸ்பெஷலா கொண்டாடுறாங்க? ஏதோ செய்
அவன் லைஃப் அவே தாங்களே தான் இருக்கா.
ஓகே, இண்டிபெண்டா முடிவு எடுக்கிற ஏஜ் லிமிட் வந்து இருபத்தொன்னு. சோ அதுக்காக இந்த இருபத்தோராவது பிறந்த நாள் எல்லாருமே கொண்டாடுறது. நாங்க நிறைய பேர்ட்ட கேட்டிருக்கிறோம் இந்த கேள்விய, ஆனா யாரும் இப்படி சொல்லல, நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க. சரி, அறிஞ்சு வச்சு கொண்டிருக்கிறீங்க என்ன? சரி விவானுஜா, அப்ப உங்களோட கீ பர்த்டேல உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்திருக்கு. யார்கிட்ட இருந்து வந்தா இது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்?
ஹஸ்பண்ட்
ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து வந்தா தான் சந்தோஷமா இருக்கும். இதை வேற யாரும் அனுப்பியிருந்தா சந்தோஷப்பட மாட்டீங்க.
ஏற்கனவே அனுப்பிட்டு.
ஏற்கனவே சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் வந்துட்டுது. அப்ப எல்லாருமே அன்பு மழைய பொழியறாங்க போல இருக்கு அப்ப இன்றைக்கு. சரி, ஏன்னா இது உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட் தானே. அப்ப அதுல இன்னும் கொஞ்சம் சந்தோஷம் எல்லாம் கலந்து இருக்கணும்ன்றதுக்காக இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் தான் அனுப்பி இருக்காங்க. அதோட சேர்த்து உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு. அந்த கிஃப்டையும் பாப்போமே.
சரி, ஓகே.
பெரிய பாக்ஸா வந்திருக்கு தானே, என்னவா இருக்கும்
சரி.
தெரியல. சும்மா கெஸ் பண்ணுங்க என்னவா இருக்குமெண்டு. ஏன்னா பாக்ஸ பார்த்தோன்னே உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா வந்திருக்கு, இவ்வளவு பெரிய பாக்ஸா இருக்கு என்னவா இருக்குமெண்டு. ஆ டெடி பியர் அப்படி இருக்குமென்னு உங்களுக்கு தோணுது.
டோல் டோல்
சரி, ஓபன் பண்ணி பாப்போம் என்ன. சரி, ஓகே. எப்படி கரெக்டா கெஸ் பண்ணீங்க இதுக்குள்ள ஒரு டெடி பியர் இருக்கும் அப்படின்ட்டு?
ரொம்ப பிடிக்கும்.
நீங்களே பேக் பண்ண மாதிரி இல்ல கரெக்டா கண்டுபிடிச்சு சொன்னீங்க. ஒருவேளை உங்களுக்கு நீங்களே எப்படி சர்ப்ரைஸ் கிஃப்ட் தர மாதிரி ஒரு பிளானோ? அப்படி இல்ல. சரி, டெடி பியர் வந்து உங்களுக்கு பிடிக்கும். சரி, ஓகே, உங்களுக்கு பிடிக்கும் பண்ணோடய இந்த கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க என்ன. சரி, என்ன இருக்கு அதுக்குள்ள?
கேப்.
சரி, கேப் வந்து அனுப்பியிருக்காங்க. சரி, அதை அப்படியே போட்டு காட்டினா நல்லா இருக்கும் என்ன. சரி, கெப்ப போட்டதும் இன்னும் கொஞ்சம் அழகு கூடுதே. சரி, ஓபன் பண்ணுங்க, அடுத்த கிஃப்ட பாப்போம்.
வரும் இதுதானே.
என்னது வெறும் பேப்பரை வச்சு அனுப்பிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டீங்க பாத்தீங்களா?
மூக்கு.
சரி, என்ன கிஃப்ட் நிறைய பாத்தீங்க?
மூக்கு.
சரி, மூக்குத்தி வந்து அனுப்பியிருக்காங்க. யாருக்கு நீங்க மூக்குத்தி குத்துறது விருப்பம்?
கஷ்டம்.
ஹஸ்பண்டுக்கு. சரி, ஓகே. அடுத்ததா உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அந்த கிஃப்டையும் பாப்போம். என்னது?
மேல் காது தோடு.
ஆ ஓகே, மேல் காதுக்கு தோடு அனுப்பியிருக்காங்க.
மேல் காது தோடு.
சரி, கீ பர்த்டேக்கு இவ்வளவு கிஃப்ட் வந்து உங்களுக்காக அனுப்பி விட்டுருக்காங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இன்றைக்கு இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி? இல்ல. சந்தோஷமா இருக்கா?
ஓ.
சந்தோஷமா இருக்கு. சரி, அடுத்ததா உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அந்த கிஃப்டையும் பாப்போம்.
வாட்ச்.
வாட்ச் அனுப்பியிருக்காங்க. டைமுக்கு வலிக்கிற ஆளா? ஆ இல்லையா? அப்ப அதுக்காக தான் அனுப்பியிருப்பாங்களோ? நான் லேட்டா தான் வலிக்கிடுவேன், நான் வலிக்கிறதே ஒரு டைம் எடுத்துக்கொள்ளுவேன், ஆனா இனி டைமுக்கு வலிக்கிடுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்களோ? அப்படி இருக்கலாம். ஓகே, அடுத்ததா உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு. இது ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட். சரியா? என்ன கிஃப்ட்னு பாப்பா? சரி, ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் தானே பாத்தீங்களா? உங்களுக்காக போச்சி வந்து அனுப்பி விட்டுருக்காங்க. நீங்க யாருக்கோ குழந்தையா இருக்கிறீங்களோ? ஆ யாரு உங்களை குழந்தையா ட்ரீட் பண்றது?
அவர் அவர் தான்.
ஆ உங்களோட ஹஸ்பண்ட் தான் உங்களை குழந்தையா ட்ரீட் பண்றார். அப்ப அவர்கிட்ட இருந்தா வரணும்னு எதிர்பார்க்கிற மாதிரியே இருக்கு இந்த கிஃப்ட்.
அவர்கிட்ட தான் வந்திருக்கு.
சரி, உங்களை குழப்புறதுக்காக ஆஹ் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட அனுப்பியிருக்காங்க. இது வந்து ஃபாரின்ல இருந்து தான் ஒரு ஆட்கள் அனுப்பியிருக்காங்க உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக. இன்னும் நீங்க அவங்கள கெஸ் பண்ணல, இவ்வளவு கிஃப்ட் அனுப்பியும் விவானுஜா எங்களை கெஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி யோசிக்க போறாங்க. ஆஹ் இந்த பாக்ஸ்ல வந்து நிறைய கிஃப்ட்ஸ் இருக்கு. அதுல இருக்கிற கிஃப்ட்ஸ் எல்லாம் நீங்க பிறகு ஓபன் பண்ணி பாருங்க. இந்த டைம் எடுக்கும் இதுல இருக்கிறத ஓபன் பண்ணி பாக்குறதுக்கு. சரி, உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அதையும் பார்ப்போம்.
கொலுசு.
காட்டக்கூடாதுன்னு மறைக்கிறீங்களோ? கட்டிட்டு போனா சந்திரமுகின்னு சொல்ல போறாங்க நைட் நேரத்துல. என்ன பிடிக்குமா உங்களுக்கு இப்படி நிறைய முத்துக்கள் வச்சு கொலுசு போட?
ஓ,
சரி, ஓகே, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட தான் அனுப்பி விட்டுருக்காங்க. என்ன? சரி, கடைசி கெஸ் யாரா இருக்கும் இந்த கிஃப்ட் அனுப்பினது?
அவர் தான் அனுப்பியிருக்கு.
சரி, யார இந்த இடத்துல ரொம்ப மிஸ் பண்றீங்க?
அப்பா.
ஆ அப்பா இங்க இல்லைன்னு ரொம்ப மிஸ் பண்றீங்க.
அப்பா.
இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் என்ன? சரி, ஓகே. அப்பாட ஆசையும் அதுவா தான் இருந்திருக்கும் பிள்ளையோட இந்த பிறந்த நாள்ல அஹ் கலந்து கொள்ளணும். ஆனா கலந்து கொள்ள முடியாம போயிட்டு.
ஏன் அழுதுங்க? அழக்கூடாது. பர்த்டே ஹாப்பியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். நீங்க அழுறத யாருமே விரும்ப மாட்டாங்க. கண்டிப்பா உங்களோட அப்பா விரும்ப மாட்டாரு. என்ன விரும்ப மாட்டாரு தானே? நீங்க அழுறத விரும்புவாரா? இல்ல. அப்ப கீ பர்த்டேல ஒரு அழுதீங்கன்னா அவர் இன்னும் யோசிக்க போறாரு, நான் இந்த பர்த்டேல பிள்ளையோட இருந்திருக்கணும்னு. ஏன்னா கவலைப்படுவாரல்லோ அவர். சரி, ஓகே, அழக்கூடாது, சிரிக்கலாம். அழகா சிரிச்சு காய்ச்சிங்க. அப்பாவை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றீங்க என்ன? சரி, அடுத்ததான் உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு. அந்த கிஃப்டையும் பாப்போம் என்ன? சரி, விமானிஜாயே நாளுக அப்பாவை மிஸ் பண்ண கூடாது நீங்க அப்படின்னு சொல்லித்தான் இந்த கிஃப்ட் உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க. என்ன அழக்கூடாது, ஹாப்பியா இருக்கணும். அப்பா வந்து கஷ்டப்பட போறார். ஏன்னா அப்பா அனுப்பி இருக்க மாட்டாங்களா இந்த surprise gift?
Birthday celebration செய்கிறதே அப்பா.
ஆஹ் பர்த்டே செலிப்ரேஷன் செய்யறதே அப்பா தான். சரி, அடுத்ததா உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு. அந்த கிஃப்ட பார்த்தாலே தெரிஞ்சிடும் யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்கன்னு பாப்போம் என்ன? சரி, ஒரு அழகான பெரிய ஃப்ரேமா அனுப்பி இருக்காங்க என்ன? சரி, யார்கிட்ட வந்திருக்குது இந்த கிஃப்ட்? ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து. சரி, ஆஹ் விவானிஜாட இந்த கீ பர்த்டேல உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட உங்களோட ஹஸ்பண்ட் அவங்க, சரி உங்களோட ஹஸ்பண்ட் அவங்க தான் உங்களுக்காக அனுப்பி விட்டுருக்காங்க. எங்க ஹஸ்பண்ட் எடுத்து தேடுறீங்களா? காண இல்லையா? படுத்துறதுக்காக உங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து இவ்வளவு ஒரு அன்பான பரிசு வந்திருக்குது. அதோட அப்பாவை இந்த இடத்துல ஞாபகப்படுத்துற மாதிரி கிஃப்டும் வந்திருக்குது. அப்ப இன்னொரு அப்பாவா உங்களோட லைஃப்ல இருக்கிற ஒரு பர்சன் தான் உங்களுக்காக இந்த கிஃப்ட் அனுப்பி அனுப்பி இருக்கிறார். சரி, அப்ப எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இன்னைக்கு வரும் அப்படின்ட்டு? இல்ல. சந்தோஷமா இருக்கா? சரி, அப்ப நீங்களே கூப்பிடுங்க உங்களோட ஹஸ்பண்ட். என்ன செல்லமா கூப்பிடுற நீங்க?
செல்லம்.
செல்லம் வேண்டாம். அப்ப நீங்க அந்த செல்லத்தை கூப்பிடுங்க பாப்போம். ஆஹ் ஹஸ்பண்ட் வந்ததும் ஆசையா ஹக்கிங் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம், அப்படியெல்லாம் இல்லையா?
அவ ஒரு நல்ல
ஹஸ்பண்ட் பக்கத்துலயே இருக்கிறாங்க. என்ன சொல்ல போறீங்க இந்த கிஃப்ட் அனுப்பினதுக்கு?
Thank you and love you.
சரி, அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட ஹஸ்பண்ட் சார்பாகவும் wish you many more happy returns of the day. எப்போ நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி உங்களுக்காக நாங்க ஆண்டவனை பிரார்த்திச்சு கொள்றோம். Thank you so much எங்களுக்காக டைம் தந்ததுக்கு.
Thank you so much.